பொதுக்கூட்டம் என்பது பொதுமக்கள் வரக்கூடிய இடமாகத்தான் அறிய வேண்டும். ஆனால் இது வந்து ஒரு தாவேகாவனுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்றது தவறு என்னை பொறுத்தவரையில். It is a complete failure of intelligence. காவல்துறை மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறோம். அதே காவல்துறையை வைத்து நீங்கள் விசாரிக்காதீர்கள் என்று தான் நாம் சொல்கிறோம். அமையும். அதுதான் சொன்னேன். இப்போ சட்டத்தை மீறுகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. சட்டமே தெரியாத இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 4 நாட்களாக எல்லாரும் கேட்ட அதே கேள்விதான், கரூரில் நடந்த துயர சம்பவம்.
அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் உறுதியாக காவல்துறை தான் பொறுப்பேற்க வேண்டும்.
நாங்க தான் அங்க எல்லாருமே இருந்தோம், அது எல்லா பாதுகாப்பும் போடப்பட்டது அப்படிங்கறது தானே சார் முன்வைக்கிறாங்க.
அதற்கு அதையும் மீறி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது.
ம்
இவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்துவிட்டார் என்று சொன்னால் உங்களுடைய நுண்ணறிவு பிரிவு என்ன செய்து கொண்டிருக்கிறது? It is a complete failure of intelligence.
ம்
அப்போ இதற்கு முன்னால் நடந்த, இப்போ என்ன சொல்றாங்க, எப்பொழுதுமே இப்படிதாங்க, விஜய் கூட்டம் நடத்தினாலே இப்படிதான் வருது அப்படின்னு சொன்னா அப்போ நீங்க ஏன் அனுமதி கொடுத்தீங்க?
சார், விஜய் கூட்டம் எப்பொழுதும் நடத்தினால் இதுதான் நடக்குதுன்னு அவங்க ஒரு கொஸ்டின் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நேற்று விஜய் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. 3-4 இடத்துல மாநாடு போட்டிருக்கேன்.
இல்லை, நான் வந்து மற்ற இடங்கள் பற்றி நான் பேச விரும்பல.
ஆ
இங்கு நேற்று 27ஆம் தேதி நடந்த அந்த கூட்டத்தில் எப்படி இந்த ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றது, காவல்துறையினர் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் கேள்வி. டிஜிபி, பொறுப்பு டிஜிபி என்ன சொல்றாருன்னா, நாங்கள் 500 பேர் வச்சுருந்தோன்றாரு.
ஆமா
ஆனால் எஸ்பி என்ன சொல்கிறாருன்னாங்க, நாங்கள் 1200 பேர் இருந்தாங்கன்றாங்க.
ஆமா.
அப்போது இதற்கும் அதற்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இல்லை.
இப்ப இவங்களுக்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, எத்தனை பேர் இருந்தாங்கன்னு கணக்கு தெரியல.
அப்படி இல்லை, சரியான தகவலை கொடுக்கணும்ல. அப்போ நீங்கள் அதில் அதுதான் நம்ம சொல்கிறோம், சரியான தகவல் கொடுக்க. தவிர ஒரு 20,000த்திற்கும் மேலானோர் அந்த கரூருக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அந்த மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் ஏன் அங்கே இல்லை?
கண்டிப்பா சார். ம் கண்டிப்பா.
இதெல்லாம் கேள்விகள் வருகிறது அல்லவா? அப்போ இது வரைக்கும் நீங்கள் அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மற்றும் அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் மீது நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? இப்போ இதில் கள்ளக்குறிச்சியில் உடனடியாக நீங்கள் ஒரு எஸ்பியை மாற்றினீங்க.
ஆமா,
இப்போ இங்கே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? இன்டெலிஜென்ஸ் ஏன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு? சரி, அதை விடுங்க. என்ன சொல்கிறாங்க, நாமக்கல்லேருந்து இந்த வண்டியை பின்னால் எதிர் திசையிலலாம் வந்தாங்க, சட்டத்தையே மதிக்காத இவங்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. சட்டத்தை மதிக்காத யாராவது ஒருவர் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார்?
காவல்துறை தான் சார், சட்டம் தான்.
ஏன் நீங்கள் செய்யலை?
ம்
போக்குவரத்து காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள்?
கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அப்போ இதுதான் நாம் சொல்லுகிறோம்.
நிறைய இடத்துல கேள்வி வரதான் செய்யுது
விஜய் அவர்களுடைய அந்த கட்சியை சேர்ந்த விழா ஏற்பாட்டாளர்கள் அவர்களும் இந்த ஒத்துழைப்பு கொடுத்திருக்க வேண்டும் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. ஆனால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்ன செய்து கொண்டிருந்தது என்றுதான் நம்முடைய கேள்வி. இதே இது முதல்வர் வருதா இருந்தா அங்க எத்தனை போலீஸ் இருந்திருப்பாங்க? 1000 பேராவது இருந்திருப்பாங்க.
சார். சாதாரணமா இந்த ரோட்ல வந்துட்டு முதல்வர் வண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்க சார். இது வந்துட்டு நான் வந்து எப்படி கேட்கறது இல்லை. ஒரு வண்டி போகுதுன்னா அந்த தெருவுல ஒரு ஆளோட வண்டி போக முடியுமா சார்? ஒரு வண்டி போக முடியுமா?
முடியாது. இப்போ நான் கூட வரும்பொழுது பார்த்தேன், இந்த கிட்டத்தட்ட ஒரு முதல்வருடைய நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு 100-150 காவல்துறையினர் வந்து நின்று கொண்டிருந்தார்கள்.
ம்.
நான் என்ன சொல்றேன், அப்போ பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை?
அவங்க கொடுக்கலைங்கிறது தெளிவா தெரியுதுல. ம் ம்.
அவ்வளோதான் விஷயம். அதனால இதில் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பதிபவர்களை கைது செய்வது இதெல்லாம் தவறானது.
கேஸு. ம்.
இப்போ நேற்று என்ன ஆச்சு, இவ ஃபெலிக்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, கைது பண்ணாங்க.
ஃபெலிக்ஸ் அவர்கள். ஆமா,
நேற்று உடனே ஜாமீன், இன்னைக்கு வந்து கோர்ட் ஜாமீன் விட்டுடுச்சு.
சாயங்காலம் வந்துட்டு. ஆமா,
ஏன்னா இது இன்டிமிடேட் பண்ணுறது, அதாவது அச்சுறுத்துவது என்பது தவறானது.
மக்களை அச்சுறுத்துறாங்கன்னு சொல்லுவாங்க.
அது கண்டிப்பாக பத்திரிகையாளர்களை, மக்களை அச்சுறுத்துவது என்பது தவறானது தான்.
ம்.
நீங்கள் வதந்தியை பரப்பாதீர்கள்னா வதந்தியை திமுக காரங்க பரப்பவே இல்லையா?
இல்ல சார், மக்களுக்கு இருக்கிற ம்
ஏற்கனவே விஜய் இருந்த ஒரு எப்போதோ எடுத்த ஒரு போட்டோவை போட்டு பாருங்க விஜய் எப்படி இருக்கிறாருன்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்லிக் கொள்பவர் திமுகவிற்காக, அதுக்கு பதிலாக அவங்க திமுக ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ம் ம்.
இதுவரையிலும் அவர் நான் தவறாக செய்து விட்டேன் என்று சொல்லவில்லை. அந்த அளவிற்கு எனக்கு திமுகவிற்கு சாதகமாக, அப்போ அவங்களெல்லாம் ஏன் நீங்கள் கைது பண்ணல? அதெல்லாம் வதந்தி இல்லையா?
சார் இன்னொன்று சார், ரோடு ஃபுல்லாக போஸ்டர்ஸ் ஒட்டுறாங்க, மாணவர் அணி அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்ஸாக ஒட்டுறாங்க. உடனே இந்த போஸ்டர் ஒட்டுற அனுமதி எல்லாம் எப்படி சார் கொடுத்துருப்பாங்க? ஏன்னா வந்து சில
அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அப்போ அவங்க வதந்தி பரப்பலையா?
ம்.
அப்போ இது வந்து ஒரு ஒரு ஒன் வே டிராபிக்கா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தான் இது குறிக்கிறது.
சார், இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துருச்சு. நிறைய விஷயங்கள், நிறைய பேர் வந்து நிறைய காணொலிகளை வெளியிடுறாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல ஏன் இந்த பவர் கட் ஆச்சு, இவ்வளோ மக்கள் வந்து உள்ள கொண்டு போன மாதிரி நிறைய கேள்விகள், மக்களுக்கே நிறைய கேள்விகள் வந்திருக்கு.
இல்லை பவர்
இது யாருக்கு சார் தோல்வியா இருக்கும்? இப்ப டிஎம்கேக்கு இது சாதகமா அமையுமா?
இல்லை இப்போ இல்லைங்க, பவர் கட்டெல்லாம் அவங்க சொல்கிறாங்க, இவங்க ஒன்று சொல்கிறாங்க, அவங்க அதுதான்.
ம்.
இது எல்லாமே ஒரு விசாரணையில் தான் வரும்.
தெரியும். ம்
நாம் காவல்துறை மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறோம். அதே காவல்துறையை வைத்து நீங்கள் விசாரிக்காதீர்கள் என்று தான் நாம் சொல்கிறோம். அதனால தான் ஒரு பொதுவான ஒரு அமைப்பாக மத்திய புலனாய்வு அமைப்புகள் சிபிஐ போன்றது விசாரித்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம்னா அதுதான்.
ம்.
குற்றச்சாட்டு காவல்துறையின் மீது இருக்கும்பொழுது இந்த காவல்துறை விசாரிக்க கூடாது என்பதை தான் நாம் சொல்கிறோம்.
நீங்க சொன்ன அதே கருத்தை தான் இபிஎஸ் ஐயா அவர்களும் சொன்னார். நானும் தான் ஒரு 3-4 நாட்கு முன்னாடி 15,000 பேர் வந்தாங்க, நானும் தான் கூட்டம் நடத்துறேன், அப்ப எந்த அசம்பாவிதம் நடக்கல, தகுந்த பாதுகாப்புகள் கொடுத்திருந்தீங்க, எல்லாமே இருந்தது, இதுல எப்படி தவறுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறாரு.
அதை கண்டுபிடிக்கணும்ல, அது என்ன, எதனால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நேற்றைய தினம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றிருந்த போது அங்கே வந்து பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டன. யாரோ வந்து குத்துனாங்க வச்சாங்கலாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா சார், ஆமா
ஏன்னா அப்போது அதெல்லாம் என்னன்னு கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? யார் சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்தார்கள்?
சார். ஏன் சார் யாருமே வந்துட்டு என்ன நடந்தது அப்படிங்கறத தெளிவா சொல்ல மாட்றாங்க?
அது இனிமேல் தான் தெரியும். இப்போ நடந்த சம்பவம் நடந்து ஒரு 3-4 நாட்கள் ஆகியிருக்கின்றன. அது இனிமேல் தான் தெரியும். இதை அரசியலாக்கக்கூடாது என்று தான் நாங்களும் சொல்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஏனென்று சொன்னால் இது ஒரு பொதுக்கூட்டம் என்பது பொதுமக்கள் வரக்கூடிய இடமாகத்தான் அறிய வேண்டும். ஆனால் இது வந்து ஒரு தாவேகாவனுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்றது தவறு என்னை பொறுத்தவரையில். பொதுக்கூட்டம்னா என்ன?
யார் வேணாலும் வரலாம் சார்.
பொதுமக்கள் வரக்கூடிய இடம்.
ஆமா.
அப்போ அதுக்குத்தான் அனுமதி. அப்போ பொதுமக்கள் வரக்கூடிய இடத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கிறது. அதை இதை தொடர்ந்து இவங்க வந்து அதை இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது சொல்வதை வந்து அவங்க அதை தவிர்த்து விட்டே பேசி கொண்டிருக்கின்றனர். அது ஏதோ வந்து தாவேகாவனுடைய பொறுப்பு என்பது போலவும் காவல்துறைக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி.
ம்.
அப்புறமா அப்போ இனிமேல் சொல்லிட்டோம் காவல்துறை, எங்களால் இனிமேல் பாதுகாப்பெல்லாம் வழங்க முடியாது, எங்கள்கிட்ட அனுமதியை கேட்காதீங்க, நீங்கள் எப்போ வேணாலும் கூட்டம் நடத்திங்க, செய்யலாமா?
கண்டிப்பா. ம் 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 ம்.
அது போல் எந்த அரசியல் கட்சியும் இனிமேல் பொது இடத்துல ஒரு கூட்டம் நடத்த வேண்டும் என்றால் அனுமதி வழங்க மாட்டோம், ஏனென்றால் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நீங்களே நீங்கள் பார்த்துங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், நீதிபதி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. முதல்வர் வருவது வேறு, மற்ற கட்சி தலைவர்கள் வருவதெல்லாம் வேறு. விஜய் அவர்கள் வருவது சாதாரணமா வர்றது கூட அது மாநாடா தான் இருக்கும். அதுக்கான தகுந்த பாதுகாப்பு நீங்க கொடுத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் வச்சிருக்காரு.
அதுதானே இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
அவர் வரும்போதெல்லாம் இது போன்று நடைபெறுகிறது என்று சொன்னால் ஒன்று அதற்கு தகுந்த மாதிரியான பாதுகாப்பை நீங்கள் வழங்கியிருக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் எங்களால் அனுமதி கொடுக்க முடியாது என்றாவது சொல்லியிருக்க வேண்டும். இந்த இடத்துல இல்லைங்க, எங்களால் அவங்க சொல்லட்டுமேன்ற நான் என்ன சொல்கிறேன், அவங்க சொல்லட்டும்.
ஏன் கொடுக்காம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? தகுந்த பாதுகாப்புகள்.
ஏன் நீங்கள் வந்து அப்போது அனுமதி கொடுக்கலன்னா அதே அரசியலாக்குவார்கள் என்கிற பயம்.
ம்
நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தான் தெரியுது இல்லை விஜய் வந்தால் அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு.
ம்
அப்போ நீங்கள் ஏன் அனுமதி கொடுத்தீங்க? உங்களுக்கு பயம். ஏன்னா நீங்கள் அனுமதி கொடுக்கலன்னு சொன்னாக்க கோர்ட்டு வந்து உங்களை அனுமதி கொடுன்னு சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு பயம்.
ம்.
சரி, அதெல்லாம் விடுங்க. நைட்டு 1 மணிக்கு முதலமைச்சர் செல்கிறார். நான் வரவேற்கிறேன்.
ஆமா ஆமா சார்.
ஒரு முதலமைச்சர் சிறப்பு விமானத்தில் அடித்து பிடிச்சிக்கிட்டு நடுராத்திரி 1 மணிக்கு போகிறார். எங்கே? கரூரில் நடந்த விஷயத்துக்கு போகிறார். ஆனால் நேற்று இங்கு 9 பேர் அசாமை சேர்ந்தவர்கள்
ம்.
இங்கே அனல் மின் நிலையத்தில் ஒரு விபத்தில் இறக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், உயிர் எல்லாம் ஒன்று தானே.
எல்லா உயிரும் ஒண்ணுதான் சார்.
முதலமைச்சர் அங்கே போனதை நான் வரவேற்கிறேன். ஆனால் இங்கே நீங்கள் போயிருக்கணுமா வேண்டாமா?
41 பேர் அங்கே இங்கே நம்மை நம்பி, நம் தமிழகத்தை நம்பி தொழில் புரிவதற்காக, சம்பாதிப்பதற்காக, உழைத்து நம்முடைய கட்டமைப்பை பெருக்குவதற்காக வந்த அந்த தொழிலாளர்களை நீங்கள் சென்று பார்த்துருக்க வேண்டாமா? ஆனால் அங்கே தான் போல, குறைந்தது ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம்ல, இங்கே தானேங்க, பக்கத்தில் தானேங்க.
கண்டிப்பா சார்.
அப்போது இவர் சொல்கிறார், யாரும் இதில் அரசியல் செய்யாதீர்கள் என்று. நீங்கள் சொல்லுங்கள், கரூருக்கு மிட் நைட்டு 1 மணிக்கு போகிறாரு, ஆனால் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் சென்னையில் இங்கே இருக்கிற 9 பேர் போய் பார்க்கலன்னா இதில் யார் அரசியல் செய்வது?
கண்டிப்பா சார், யோசிக்கக்கூடிய விஷயம் தான். ஸோ தொடர்ந்து இப்போ ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க தரப்புல இருந்து யோசிச்சு நிறைய பதில்கள் வெளியே சொல்லிட்டு இருக்காங்க சார். திரு அண்ணாமலை அவர்கள் கூட காவல்துறை மேலதான், ஏன் காவல்துறை வந்து தகுந்த பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஏன் என்ன அப்படின்னு மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து யாருமே
இல்லைங்க, இது ஏன் கேட்குறாங்க? இப்போ அண்ணாமலை அவர்கள் காவல்துறையை மட்டும் குறை சொல்லவில்லை. அண்ணாமலை அவர்கள் காவல்துறையை, அவர்களுக்குத்தான் அந்த பொறுப்பு இருக்குது, பாதுகாப்பு பொறுத்தவரையில் அவர்களுக்குத்தான் பொறுப்பு இருக்கிறது, அவர்கள் தான். அதனால்தான் மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயம், அவங்க எல்லாருமே என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இது வந்து காவல்துறை இவங்க தான், இவங்க சரியாக நடத்தலை, சரியாக நடத்தலைன்றாங்க. அப்படி இல்லை, இவங்க சரியாக நடத்தவில்லை என்று சொன்னால் அதை கட்டுப்படுத்த வேண்டிய, அவர்களை சரியாக நடத்த சொல்ல வேண்டிய, அதை சரியாக நடக்க வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்குத்தான் இருக்கிறது. அதுக்கு தான் அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் காவல்துறை என்ற அதிகாரம் அதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு தாங்க திருப்பி திருப்பி சொல்றோம், அனுமதி வாங்க அனுமதி வாங்கினா ஏன் வாங்குறாங்க?
சரி, ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். இந்த கலவரம் இவ்வளவு பெரிய பிரச்சனை, இழப்பு தான் எல்லாருக்குமே, அது பெரிய கஷ்டம் தான். வாழ்க்கையில யாரா இருந்தாலுமே மறக்கவே முடியாது. சாகுற வரைக்குமே இந்த விஷயத்த மறக்க முடியாது. 41 உயிருங்கிறது நம்ம தமிழகத்தை சார்ந்தவங்க, பச்சை குழந்தையெல்லாம் இறந்து போயிருக்காங்க சார். அந்த காணொலி பார்க்கும்போதெல்லாம் அந்த வயித்தெரிச்சல் வந்து ரொம்ப தாங்க முடியல. இந்த மாதிரியான சம்பவம் வந்துட்டு டிஎம்கேக்கு பலமா இல்ல வந்து யாருக்கு லாஸ்?
நான்
இது வந்துட்டு யார் பக்கம் சார் போய் நிற்கும்? டிஎம்கே சரி அப்படின்னு போய் நிற்குமா, ஏடிஎம்கே சரி?
இதுல யாருக்குமே பலம் இல்லைங்க. இதுல எல்லாருக்குமே நஷ்டம், மிகப்பெரிய நஷ்டம்.
ம்.
ஒரு அரசியல் கட்சி இது போன்ற ஒரு மாநாடு நடத்தும் பொழுது அல்லது கூட்டம் நடத்தும் போது அதில் ஒரு 41 பேர் அல்லது 41 குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பாதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய சோகம்.
யாராவது ஒரு ஆள் இது சாதகமாக்கணும் தானே சார் பாப்பாங்க.
இல்லை, அப்படி யார் பார்த்தாலும் அவர்கள் மனிதர்கள் இல்லை என்று தான் நான் சொல்வேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அப்படி நான் அதை ஏற்றுக்கொள்வேன். எங்களுடைய 8 பேர் கொண்ட குழு வந்தது கூட இனி இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, எப்படி இது நடந்தது என்பதை கண்டறிந்து இனிமேல், அதாவது we should learn from mistakes என்று சொல்வார்கள், தவறுகளிலிருந்து பாடம் கற்க வேண்டும்.
பார்க்கதான். ம் ம்.
அதை நாம் அனைவருமே கற்க வேண்டும், அனைத்து கட்சிகளும். இனி ஒரு முறை இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு நெரிசல் வரக்கூடாது அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவும் நாம் வந்து செய்து கொண்டிருக்கோம்.
கண்டிப்பா சார். இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. எல்லாருமே இப்ப இன்னைக்கு வரைக்குமே அதை பத்தி தான் பேசியிருக்கோம். 4 நாட்கள் ஆயிடுச்சு. நேத்து தான் விஜய் அவர்கள் அதை பத்தி பேசியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் tvk தலைவர் விஜய் அவர்களோட நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
அது அவருடைய மனநிலையை பொறுத்து அவர் என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்று எனக்கு தெரியாது.
சார், நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் அரசியல் விட்டே போயிடணும், அவர் இருக்கக்கூடாது, அந்த மாதிரியான கருத்துக்கள்.
எனக்கு நான் என்னை அதான் நான் முதலே சொல்லிட்டேன், அது அவருடைய கட்சி, அவருடைய எண்ணம்.
ம்.
அதனால் அவர் என்ன வேணாலும் அவர் செய்யட்டும், அதை பற்றி நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம அதில் விமர்சனம் செய்வதற்கு ஒன்றுமே கிடையாது.
ம். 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 சார், மக்கள் இதுக்கப்புறம் எப்படி சார் இருக்கணும்? இப்போ ஒரு ஒரு நடிகனாக இருக்கட்டும், அரசியல் தலைவராக இருக்கட்டும், எல்லாரும் கூட்டத்துக்கு போய் நிக்கிறாங்க, குழந்தைகளை கூட்டிட்டு போயிருக்காங்க. எதிர்பாராம ஒரு விஷயம் நடந்து இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரு அந்த அந்த காலத்துல எல்லாம் கேட்டிருப்போம் சார், திடீர்னு வந்தது இந்த மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு படத்துல நடக்கிற மாதிரி இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள நம்ம வந்து 41 பேரை இழந்துட்டோம்.
எப்பொழுதுமே மக்கள் சற்றே கவனத்தோடு இருக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
அதுதான் அண்ணாமலை அவர்கள், அதான் சொன்னதில் பாதியிலே நம்ம அண்ணாமலை அவர்கள் காவல்துறையை மட்டுமல்ல மக்களையும் சொல்லியிருக்கிறார்.
மக்களை கண்டிப்பா.
நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக, எனக்கு தெரிந்து இந்த விவகாரத்தில் இவ்வளவு தெளிவான ஒரு பேச்சு என்பது அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு.
ம்.
அவர் வந்து விஜய்க்கும் அறிவுரை சொல்லியிருக்கிறார், நீங்களும் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும், மக்களும் எப்படி வந்து நடந்து கொள்ள வேண்டும், நீங்கள் டிவியில் பாருங்கள், யூடியூப்பில் பாருங்கள், ஏன் நீங்கள் பக்கத்தில் தான் போய் பார்த்து தான் உங்களுக்கு இதாகணுமா, எல்லாமே கிடையாது. தவிர குழந்தைகளை அங்கே அழைத்து செல்ல வேண்டிய அவசியம் உண்மையிலேயே கிடையாது. அது நம்முடைய தமிழ்நாட்டில் அந்த சினிமா அப்படின்ற அந்த கலாச்சாரம் இதையெல்லாம் தாண்டி நம்முடைய உயிர் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியன்றதை இப்போது அந்த 41 குடும்பங்களில் இருக்கக்கூடிய தாய்மார்களோ அல்லது தந்தையோ மகன்களோ அவர்கள் அழும் பொழுது அவர்களுடைய அந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத, பணம் எவ்வளோ வேணாலும் யார் வேணாலும் கொடுக்கலாம், அது வேறு விஷயம்.
கொடுக்கலாம் சார். ஆமா சார்.
ஆனால் அந்த குடும்பத்தினுடைய இழப்பு என்பது உண்மையிலேயே மிக சோகமான ஒரு விஷயம். இதை பார்த்தாவது இனிமேல் நான் என்ன சொல்லுவேன், பார்ப்பது போவது கூட தவறில்லை. ஆனால் நான் பார்த்தேன் ஒரு சில வீடியோக்களில் பார்க்குறேன், சிறுவர்கள் இளைஞர்கள் பைக்கில் வந்து விஜய் அவருடைய வண்டியை வாகனத்தை துரத்திக்கிட்டே போகிறாங்க, அங்கேயே கீழே விழுறாங்க.
வண்டியை துரத்திட்டு வராங்க. ஆமா சார்.
அதெல்லாம் இது எல்லாமே அதை வந்து யார் கட்டுப்படுத்துவது? அப்போது சட்டத்தை மதிக்கலைன்னு நான் சொல்ல மாட்டேன், சட்டமே தெரியாத இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ அதை உணர்த்த வேண்டியது யார்?
இதனால வந்துட்டு விஜயாக இருக்கட்டும், வேற அரசியல் கட்சி தலைவராக யாரா வேணாலும் இருக்கட்டும், இப்படி பின்னாடி ஓடி வந்தா மக்கள் பண்றது தான் சார் நான் கேட்கிறேன். இதனால வந்து அந்த தலைவருக்கு தானே சார் பேர் கெட்ட பேர் ஆகுது.
அமையும். அதுதான் சொன்னேன். இப்போது சட்டத்தை மீறுகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. சட்டமே தெரியாத இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஆப்போசிட் சைடில் வண்டி ஓட்டிட்டு வராங்க, நீ கூட நான் பார்த்தேன், அது ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ம். ம்.
இது வந்து உண்மையிலே இன்றைக்கும் சொல்கிறேன், பாதி விபத்துகளுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர் திசையில் ஒன்வேல வாகனத்தை செலுத்துபவர்களால் தான் மிகப்பெரிய பிரச்சனை. குறிப்பாக இருசக்கர வாகனங்கள் எங்கே இடம் கிடைச்சாலும் கேப் கிடைச்சாலும் பூந்து போயிடலாம் அப்படின்ற அந்த ஒரு மனப்பான்மை. மக்கள் தங்களுடைய உயிரை கவலைப்படாமல் இருக்கிறார்கள். பல பேர் நம்ம பார்க்குறோம், ஃபோன் பேசிக்கிட்டே தான் போகிறாங்க. இன்றைக்கி ஒரு கையில் வச்சுக்கிட்டு தான் இப்போ நம்ம எதனா கேட்டால் அவங்க வேலையை பார்த்துட்டு போயா அப்படின்றாங்க. அதை மாதிரி சொல்வதற்கு மறுநாள் அவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு தங்களுடைய உயிர் குறித்து அவர்கள் கவலைப்படாமல் இருப்பது தான் உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கிறது.
கண்டிப்பா.
இதை நாம் வந்து உறுதியாக இதை மக்களிடத்திலே எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. குறிப்பாக காவல்துறைக்கு. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நாமக்கல்ல இருந்து கரூர் வரையிலும் பின்னாலேயே வந்து அவங்களும் அந்த கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்ததுனால தான் பிரச்சனைன்றாங்க.
ம்.
நாமக்கல்ல இருந்து கரூர் 40 கிலோமீட்டர் இருக்குமா, 50 கிலோமீட்டர் இருக்குமா?
ஆமா.
அவ்வளோ தூரம் ஏன் வர விட்டீங்க நீங்கள்? இதுதான் விஷயமே. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, விஜயா அதை தடுத்துருக்கணும் அப்படின்றாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், காவல்துறை எதற்கு இருக்குது? 2 மாவட்ட காவல்துறை எதுக்கு இருக்குது? அப்போ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பாருங்க, யாருமே ஹெல்மெட்டு கூட போடுறது இல்லை. இது எல்லா அரசியல் கட்சியிலும் நடக்கிறது தான், விஜய் மட்டும் இல்லை.
ஆமா சார். ஆமா.
தவறுன்னு சொல்கிறேன், இது தவறு. ஆனால் இதை நாம் சொன்னால் உன் வேலையை பார்த்துட்டு போன்பாங்க. ஆனால் உண்மை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் நிலவுது.
ம்.
இதை யார் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றால் அரசாங்கம். அது திமுக அரசாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தாலும், பாஜக அரசாங்கம், அரசாங்கம் அதை சரி செய்ய வேண்டும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அப்போ உங்களுக்கு குறை சொல்லாமல் இப்போ யாரை குறை சொல்லுவாங்க? இன்னைக்கு என்ன கேட்குறாங்க, நீங்கள் வந்து பாஜக வந்து திமுக குறை சொல்லுது. திமுகவை நாங்கள் குறை சொல்ல, அரசாங்கத்தை குறை சொல்கிறோம். நீங்கள் அன்பார்ச்சுனேட்லி நீங்கள் உங்களுடைய அரசு இருக்கிறது, அதனால் நீங்கள் தான் அதற்கு பொறுப்பாக வேண்டும்.
ம், ம்.
அங்கே இன்னொருத்தர் என்னடானா, அவர் துபாயிலேருந்து இங்கே வந்துட்டு உடனே மறுபடியும் துபாய்க்கு வந்து, அதாவது முக்கியமாக ஐநா சபையில் எதனா ஒரு முக்கியமான பிரச்சனை இருந்தால் பரவாயில்லைங்க, அது மாதிரி வந்துட்டு உடனே போவாங்களா?
திருப்பி போயிட்டாரு. ம்.
இது என்ன மாதிரியான விஷயம்? உண்மையிலே நான் இன்று காலை நான் வருந்தினேன். முதலமைச்சர் 1 மணிக்கு சென்றது என்பதை நான் மறுபடியும் சொல்கிறேன், வரவேற்கிறேன்.
ம்.
ஆனால் குறைந்தது இங்கே 9 உயிர்கள், நம்மை நம்பி வந்த உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. அதுக்கு போனாரா அப்படின்னா, அவர் அமைச்சர் அமைச்சாரு, காம்பன்சேஷன் கொடுத்துருக்காரு, நான் அதெல்லாம் நான் மறுக்கலை, அதெல்லாம் பண்ணிட்டார். ஆனால் போயிருக்கலாம் அல்லவா? அப்போது அங்கு அதற்கு பெயர் என்ன? நீங்கள் அந்த மிட் நைட்டில் அங்கே அதுக்கு மட்டும் போகிறீங்க, இதுக்கு போகலன்னா அதுக்காக
என்ன நடந்தது அப்படின்னு தோணுதா சார்?
என்ன நடந்ததுன்னு இல்லைம்மா, அரசியல் யார் செய்வது என்பதை சிந்தித்து பாருங்கள்னு நான் சொல்கிறேன். இதில் நம்ம முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டார், யாருமே எந்த அரசியல் கட்சியுமே எனக்கு அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் நாம் கேட்குற கேள்விக்கு அது பதில் கிடைக்குமா அப்படின்னா, இப்போ இதே இது வேற ஏதாவது ஒரு ஊரில் நடந்துச்சுன்னா கூட நான் சொல்ல மாட்டேன். இங்கே பக்கத்தில் இங்கே ஒரு 10 நிமிஷம் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் முதலமைச்சர் போகிறதா இருந்தால் எல்லா டிராஃபிக் நிறுத்திடுவாங்க, 10 நிமிஷத்தில் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
கான்வாய். ம், ம்.
ஆனால் ஏன் போகலை?
என்ன நடக்குதுன்னு காத்திருந்து பார்க்கலாம் சார். எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம்.
நன்றி
இன்னும் மக்களுக்கு புரியும்படி எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.